பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சுவிட்சர்லாந்தில் வாழுகின்ற எமது முஸ்லிம் சகோதரர்கள் ஒன்றிணைந்து அவர்களால் பெறப்பட்ட பல்வேறு பொருட்களுக்கான நிதிகளை இலங்கைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்து இலங்கை கலாச்சார மையம் இந்த உலர் உணவுப் பொதிகளை சுமார் 200 குடும்பங்களுக்கு வழங்கி வைக்க ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. அந்த வகையில் இலங்கையில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவின் கொழும்பு மத்திய பிரிவு இவற்றை பொறுப்பெடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு நாங்கள் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ස්විට්සර්ලන්තයේ වෙසෙන ශ්‍රී ලංකා මුස්ලිම් ජනතාව විසින් සෙදුම්ලත් ලංකා ස්විට්සර්ලන්ත මුස්ලිම් සංස්කෘතික සංවිධානය විසින් සූදානම් කරන ලද විපතට පත්වන් සඳහා වූ ලබා දෙන වියලි ආහාර තොගයක් අද දින කොළන්නාව වෙල්ලම්පිටිය ප්‍රදේශයේ පදිංචි ජනතාවට ලබා දීමට කටයුතු යොදා ඇත. ජමියතුල් උලමා සංවිධානය විසින් සංවිධානය කරන ලද මෙම වැඩසටහන දැනටමත් සිදුවමින් පවතී. அந்த வகையில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இது தொடர்பிலான விவரங்களை தருவதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம் கொழும்பு மத்திய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற மௌலவி சல்மான் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய செயற்பாடுகள் தொடர்பில் சற்று விளக்கம் அளிக்க முடியுமா?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய தனிப்பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நாட்டிலே ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கு, அதே போன்று மண் சரிவு முழு நாடளாவிய ரீதியிலேயும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கொழும்பிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ளப்பெருக்கு கிட்டத்தட்ட கொரோனா பகுதி, வெள்ளம்பட்டி பகுதியை சேர்ந்த சுமார் 25,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவர்களுக்குண்டான பல ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. முதற்கட்டமாக இப்பொழுது தண்ணீர் இறங்கி அதுக்குண்டான சுத்தம் செய்யும் வேலையிலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அவர்களுக்குண்டான ஒரு சாப்பாட்டுக்குண்டான ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போன்று வீட்டினுடைய பொருட்கள் எல்லாமே சேதமடைந்திருக்கிறது. அதற்குண்டான தேவைகளும் செய்யப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அல்ஹம்துலில்லாஹ் எங்களுடைய ஸ்ரீலங்கா சுவிட்சர்லாந்து முஸ்லீம் கல்ச்சரல் அசோசியேஷனால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 200 பார்சல்கள் அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய ஒரு கவலை முயற்சி, அவர்களுடைய ஏற்பாடு இலங்கையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு ஏதாவது அவர்களால் ஒரு உதவி செய்யப்பட வேண்டும் என்ற ஒரு அந்த கவலை முயற்சி அல்ஹம்துலில்லாஹ் இன்று அவர்கள் மூலமாக ஏற்பாடு செஞ்சு தந்திருக்கக்கூடிய இந்த 200 பார்சல்களும் அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட வெள்ளம்பிட்டி பகுதியிலே, அது கித்தாம்போ, அதே போல் மெகடகோலன்னாவ, அதே போல் லன்சியாவத்த, பிரண்டியாவத்த, இப்படியான பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த நேரத்தில் கஷ்டப்படக்கூடிய நேரத்தில் அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் மரதானையில், புதுக்கடையில், மாளிகாவத்தையில், டெமட்டகுடையில் இப்படியான அவர்களுடைய அந்த உறவினர்கள் வந்து அவர்கள் இருந்து தியாகத்தோடு அவர்கள் அந்த ஒரு 3-4 நாட்கள் கழித்துட்டு இப்பொழுது தண்ணி இறங்கி இருக்குது. அந்த இடத்துக்கு போய் வீடுகளை சுத்தம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் சாப்பாட்டினுடைய ஒரு தேவை இருக்குது. இந்த நேரத்தில் இப்படியான ஒரு தேவையை ஏற்பாடு செஞ்சு தந்த ஸ்ரீலங்கா சுவிட்சர்லாந்து முஸ்லீம் கல்ச்சரல் அசோசியேஷன் பெரிய ஒரு உதவியாக அவர்களும் பார்க்கிறார்கள், நாங்களும் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 200 பார்சல் சுமார் 15 லட்சம் பெறுமதியான இதனுடைய ஏற்பாடு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு பூர்த்தியான கூலியை கொடுக்கணும். இப்படியான நேரத்தில் உதவி செய்கிறது, அந்த உதவி செய்கிற அந்த மனப்பான்மை, அந்த தன்மை வாரது இந்த அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. அந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி கொடுத்த அந்த மக்களுக்கு அல்லாஹ் பூர்த்தியான கூலியை கொடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுத்து அவருடைய குடும்பங்கள் சொத்து செல்வங்களில் பாதுகாப்பை ஏற்படுத்தி அல்லாஹ் இன்னும் விஸ்தீர்ணத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இந்த தருணத்தில் அவர்கள் அந்த பார்சல்களை தந்திருக்கிறார்கள். அதை நாம் எங்களுடைய கொழும்பு மத்திய கிளை ஜெம்மியான் ஊடாக அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களும் மன திருப்தியோடு துஆவோடு அவர்கள் அதனை பெற்றுக்கொண்டு அந்த துஆ உண்மையிலேயே அல்லாஹ்விடத்திலே மிகவும் உயர்வானது. கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிறது. அந்த நேரத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய துஆ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அந்த நேரத்திலே அவர்கள் மிகவும் சந்தோஷமாக அதனை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையை எங்களுக்கு மிகவும் கவலையோடு ஏற்பாடு செஞ்சு தந்த அந்த மக்களுக்கு நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது கண் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறோம். அதே போன்று இதை ஏற்படுத்தி தந்த அந்த மக்களுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் அஹ்சனல் ஜஸா. இதுக்கு பின்னாலும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் கஷ்டப்படக்கூடிய நேரத்திலே என்னென்ன தேவைகள் ஏற்படுகிறதோ அப்படியான தேவைகளுக்கும் அவர்கள் முன்வந்து தன்னுடைய அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலங்கையில் இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இந்த நிவாரண திட்டத்தை சுவிட்சர்லாந்தில் வாழுகின்ற எமது இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா என்பது இலங்கையில் மிக முக்கியமான ஒரு கட்டமைப்பு. மிகவும் நேர்மையான முறையில் மக்களுக்கு உரிய பொருட்கள் சென்றடைவதை அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையிலேயே நாங்கள் இந்த ஜமியத்துல் உலமாவை தெரிவு செய்து அவர்களுக்கான இந்த நிவாரணப் பொருட்களை கையெடுத்திருக்கிறோம். எனவே நிச்சயமாக இந்த நிவாரணம் பெறுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் யார் இவற்றை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்களோ எனவே அவர்களுக்காக துவா செய்வார்கள். குறிப்பாக ஒரு மனிதன் கஷ்டத்தில் இருக்கின்ற பொழுது அந்த மனிதனுக்கு கரம் கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் மிக உயர்ந்த முக்கிய பணியாகும். அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் இருந்து கொண்டு தன்னுடைய உறவுகளுக்காக இந்த பொருட்களை வழங்கி வைத்த அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளையும் பிரார்த்தனைகளையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு, இலங்கையில் ஏற்பாடு செய்த அந்த குடும்பத்தினருக்கும் நாங்கள் விசேஷமாக எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.